பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். வாழ்க வளமுடன். நம்ம இந்த ஆனி மாத பலனை பார்ப்போம். ஆனி மாத பலனை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து மாத பலன் ஏன் பார்க்கணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த கோல்சார நிலைன்னா என்ன, இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் மாத பலனுக்குள்ளே வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கரெக்டாக எடுத்துக்க முடியும். அதாவது மாத பலன் ஏன் பார்க்கணுன்னா, சித்தர்களுடைய வார்த்தையை வந்து விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே விதியை பாருங்க, விதினா லக்னம் சொல்லுவாங்க. அப்போ அந்த லக்னத்தை பார்த்து அவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அப்படி லக்னம் குறிக்கல, டைம் அவங்க குறிக்கல அப்படின்னா ராசி, ராசின்றது மதி, மதியை பார்த்து பலன் சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்க ராசியும் அந்த நாளும் குறிக்கல, பெரியவங்க மறந்துட்டாங்க, எப்போ பிறந்தான்னு தெரியலப்பா, அந்த மாதம் மட்டும் ஞாபகம் இருக்குன்னா அப்போ கதியை பாருன்னுவாங்க. கதின்னா கதிரவன். இப்போது விதி மதி கதி இதுதான் கணக்கு. அப்போது மாத பலன் என்பது கதிரவனை வைத்து சொல்வதுதான் மாத பலன். இப்போ மிதுன ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் பிரயாணம் செய்கிறார் இந்த ஆனி மாதத்தில். இப்போ அதனுடைய பலனை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த கிரக நிலைகள், கோல்சார நிலைகளை பற்றி பார்த்துருவோம். கோல்சார நிலை என்பது முதல்ல மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதாவது மிதுன ராசி மண்டலத்தில். அதுக்கு பிற்பாடு கடக ராசிக்கு வந்துடுவார். குரு எப்பவும் போல ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் சூரிய பகவான் இந்த மாதம் முதல் கொண்டு இந்த மாதம் முழுவதும் அதில் இருப்பார். புதன் பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதி வரை மிதுன ராசி மண்டலத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் கடக ராசி மண்டலத்துக்கு வந்துடுவார். சுக்கிர பகவானும் மிதுனத்திலே இருக்கார். அவர் இந்த மாதம் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை மிதுனத்தில் இருப்பார். பிற்பாடு கடகத்துக்கு வந்துடுவார். கேது பகவான் வந்து கன்னியில் இருக்கார். சனீஸ்வர பகவான் எப்போ போல கும்பத்தில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். இதுதான் கோல்சார நிலவரம் இந்த மாதத்தினுடைய. இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி லக்னக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கன்னி ராசி லக்னம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும். நீங்கள் கன்னி ராசின்றதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதாவது சில ஜாதகர்கள் கன்னி லக்னக்காரர்களாகவும் இருக்கலாம். அப்போ இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் இருவருக்கும் தான் இந்த ப்ரெடிக்ஷன் பலன்கள் நடக்கும். இதில் வந்து ராசியை விட லக்னம் தான் அதிகமாக வேலை செய்யும். 100% வேலை செய்யும் வச்சுங்களேன். ராசின்றது ஒரு 70% அப்படி வேலை செய்யும். அப்படி இருக்கும்போது இப்போ கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் மிதுன ராசி. இந்த மாதம் வந்து மிதுன ராசியில் சூரிய பகவான் பிரயாணம் செய்கின்றார். அப்போ 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருப்பதனால் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அபரிவிதமான ஒரு ஆற்றல் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழில் வளர்ச்சி நன்றாக மேன்மை அடையும்.
புதிய தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதெல்லாம் தாராளமாக செய்யலாம், இந்த மாதம் துவங்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கன்னி ராசியை 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பதனால் அந்த பார்வை உங்களுடைய ராசி லக்னத்துக்கு நல்ல ஒரு வலுவூட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதம் இல்லை, குரு பகவான் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் உங்களுக்கு கன்னி ராசிக்கு கன்னி லக்னத்துக்கு கண்டிப்பாக 5ஆம் பார்வையாக இருப்பதனால் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண வயது உடையவர்கள் திருமண பெண் பார்க்கும் விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். திருமண வயதுடையவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் காலகட்டங்கள் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு 7ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதனாலும் உங்கள் லக்னத்திலே கேது பகவான் இருப்பதனாலும் ராகு கேது சர்ப்ப தோஷங்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் நீங்கள் காலாஸ்திரிக்கு போயிட்டு கேது பரிகாரம் செய்வதற்கு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். மேற்கொண்டு நம்ம ராகுக்கு 7ஆம் இடத்தில் திருமணம் ஆகாமல் தடை தடங்கள் வந்து கொண்டிருந்தால் கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு லக்னத்தில் கேது, 7இல் ராகு. ஆனால் ராகுக்கு வந்து திருநாகேஸ்வரம் சென்று அங்கே வழிபடுவதும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். அவர்களுக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் மாங்கல்யக்காரகன் 8இல் இருப்பதனால், 8இல் அங்கே ஆட்சி பெற்று இருப்பதனால் அங்கே செவ்வாய் தோஷம்லாம் ஏற்படாது, வாய்ப்புகள் இல்லை, குறைவாக தான் இருக்கிறது. 10ஆம் இடத்தில் குரு பகவான், 9இல் குரு, 10இல் சூரியன் புதன் சுக்கிரன். இப்போ 9இல் குருன்னா பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது ரொம்ப மேன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் நேரடியாக உங்களுடைய கன்னி ராசியை பார்க்கிறார், கன்னி லக்னத்தை பார்க்கிறார். அதனால் அற்புதமான ஒரு மாதம் அல்ல, இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்கும் குரு பார்வை இருப்பதனால். இந்த வருடம் கண்டிப்பாக கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் நிகழ்வுகள் வயதுடையவர்கள் கண்டிப்பாக நடைபெறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய பொன் பொருள்கள் சேர்க்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாடு இந்த மாதத்தில் ஏற்பட்டு நல்ல ஒரு படிப்பு சார்ந்த விஷயங்களில் தன்னுடைய கவனங்களை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய லக்னத்தில் லக்னாதிபதியாகிய புதன் பகவான் அவர் 10இல் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய புதன் பகவான் எப்படி இருக்கிறான்னு பார்க்கணும். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி புதன். இப்போ அந்த லக்னாதிபதி புதனுடைய தசை நடந்தால் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா 10ல் வந்து ஆட்சி பெற்றிருக்க புதன் பகவான். அதனால் ஆட்சி பலத்தோட 10ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோட புதன் இருந்து அந்த தசை நடந்தால் உங்களுக்கு அற்புதமான ஒரு இந்த மாதத்தில் அற்புதமான வரவுகள் பலன்கள் நிறைய கிடைக்கும். இப்போ இதே புதன் பகவான் சில ஜாதகர்களுக்கு அவயோகியாக கூட வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, அவயோகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருந்தது என்றால் அப்படியே ஆப்போசிட். இப்போ நான் சொன்ன பாருங்க, அற்புதமாக நல்லா நடக்கும், அது அப்படியே மாறிடும். புதன் பகவான் வந்து உங்களுக்கு அவயோக பலனை கொடுக்கறதா இருந்ததுன்னா, உங்களுக்கு அவயோகாதிபதியாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தார் என்றால் அந்த அவயோகாதிபதி எப்படி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை நான் கொடுக்குற சொல்லித்தரேன். நீங்கள் தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் போடுகின்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னா ராசி பலன் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ராசி பலனுக்குள்ளே இந்த மாதிரி சில சூட்சும விஷயங்கள்லாம் சொல்லிவிடுவேன். அதை நீங்கள் கேட்டுக்குங்க. ஏன்னா பொதுவாக ராசி பலனா ராசியை பற்றி ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத விட ஜோதிடத்தில் நிறைய அதிசூட்சமான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போது ராசி பலன்னு நான் சேனலில் வந்தால் தான் நீங்கள் அதை பார்ப்பீங்க. அப்போ பார்க்கும்போது இந்த மாதிரி அதிசூட்சமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் தான் எண்ணம். அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் யோகாதிபதி யார், அவயோகாதிபதினு பார்க்கணும். அப்போ அவயோகாதிபதியாக புதன் பகவானாக இருந்து உங்களுக்கு லக்னாதிபதியாக அவரே இருந்து அவயோக பலனை தான் செய்வாரே தவிர யோக பலனை செய்ய மாட்டார். அப்போ நீங்கள் சொல்லலாம், சார் நீங்கள் வந்து கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு ஆஹா ஓஹோ சொன்னீங்களே, ஆனால் நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போது அப்படி கஷ்டப்படுறவர்கள் யாராக இருந்தீர்கள் என்றால் உடனே என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் போட்டு, ஐயா எனக்கு இந்த மாதிரி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வச்சு நான் உங்களுக்கு ஜாதகம் ஜென்ரேட் பண்ணி இப்போ உங்களுக்கு யோகாதிபதியாக அவயோகாதிபதியாக ஏன் இப்படி உங்களுக்கு நடக்க சொல்லிட்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நான் ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கன்னி ராசி இந்த மாதம் வெற்றி. நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனல் வந்து VETRI ASTRO TV. என்னுடைய பேர் வந்து வெற்றி பாலன். நான் MA yoga, MA astrology முடிச்சிருக்கேன். நிறைய ஜோதிடர்கள் வந்து யோகம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் யோகம் படித்தவர்கள் ஜோதிடம் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த இறைநிலை நமக்கு இந்த ரெண்டு வாய்ப்பும் கொடுத்து நான் இப்போது பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு வரேன். நிறைய பேருக்கு ரெமெடி கொடுக்குறேன், நிறைய பேர் சக்ஸஸ் ஆகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடத்தி கொடுக்குறேன். அது அந்த பரிகாரங்கள் மூலியமாக. ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், குடும்ப பிரச்சனைகள் அதை சரி பண்ணித்தரேன். இதெல்லாம் கிரக நிலைகள் தான். கிரக நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரக நிலைகள் வந்து பாதகமாக இருக்கும். அந்த கிரகம் எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகத்துக்கு உண்டான விஷயங்களை பிரீதிகளை செஞ்சால் எல்லாம் சரி செய்யும். அது வந்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த வெற்றி அஸ்ட்ரோ டிவி சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஜோதிட தகவலெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்து சர்வீஸ், நிறைய சர்வீஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பர்த் சார்ட் வேணுன்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லி பர்த் சார்ட் எடுத்துக்கோங்க. அதில் சின்ன சின்ன அமௌண்ட்டை தான் வச்சுருக்கேன், அதை பார்த்துக்குங்க. அடுத்தது நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய சர்வீஸ் கொடுக்கணும்.
ஹாரஸ்கோப்பு ப்ரெடிக்ஷன்ஸு, அப்புறம் வந்து பர்த் சார்ட்ஸு, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு நேரத்தை குறிக்கிறது, அப்புறம் வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வீடு கட்டும்போதே மேஸ்திரிங்க இன்ஜினியருங்க இங்கே தான் கிழக்கு, இங்கே வடக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு இதெல்லாம் சொல்லிவிடுவாங்க. அதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் வாஸ்துனா என்னென்னு ஒரு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. ஏன்னா வாஸ்து வந்து அபரிவிதமான பலன்களை கொடுக்கும், நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. வாஸ்து பிரகாரம் பார்த்து செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரக நிலைகள் சில பேருக்கு வந்து யோகாதிபதினு சொல்லிட்டு ஒரு கிரகம் இருக்கும். 9 கிரகங்களில் ஒரு கிரகம் வந்து யோகாதிபதி கிரகமாக இருக்கும். அந்த யோகாதிபதி கிரகம் எதுன்னு தேர்வு செய்து அதுக்குண்டான ஸ்டோன்ஸு போட்டோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நம்ம மீட்டெடுக்கலாம், அதை சக்ஸஸ் பண்ணலாம், நம்ம வெற்றி பெறலாம். அதனால் எப்போவுமே வெற்றி பாலன் இந்த ஜோதிடத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே வெற்றி பெறுவீங்க என்பது உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.